சித்திரக்கனி எங்கள் வீட்டில் இப்படி தான் இந்த செய்முறையில் தான் நாங்கள் கொண்டாடுறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செய்யுங்க. சித்திரை மாதத்துல மொதல் தேதியில் இப்படி செஞ்சீங்கன்னா நம்ம குடும்பம் சீரும் சிறப்புமாக செல்வாக்கோடு இருக்கும். என்னால் முடிஞ்சது எங்கள் வீட்டில் இருந்த பணம் இவ்வளோதான், அதையும் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், வெத்தலை பாக்கு, பூவு, மஞ்சள் குங்குமம். நாம் ஏதாவது புதுசாக தங்கம் எடுத்தாலும் இந்த மாதிரி வச்சு சாமிக்கு படைக்கலாம். எங்கள் புள்ளோடு எங்கள் குட்டி பேத்திக்கு இந்த கொலுசு எடுத்துட்டு இருந்திருக்காங்க, அதையும் இதில் வச்சு நான் படைக்கிறேன். மறக்காமல் தண்ணி வைங்க. சாமிக்கு மெயினாக தண்ணி வேணும். அதனால் காலையில் வரைக்கும் நாம் குளிச்சுட்டு காலையில் சாமிக்கு தீபாராதனை காட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த பொருளெல்லாம் எடுத்து நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது கொடுத்தா நம்ம குடும்பம் எப்பயுமே சீரும் சிறப்புமாக இருக்கும். இதுதான் நான் எப்பவுமே செய்கிறது சித்திரக்கனிங்கிறது. இப்போ மறக்காமல் சின்னதாக ஒரு குட்டி கண்ணாடி இதில் மெயினாக வைங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த இந்த வருஷத்துலேருந்து அடுத்த வருஷத்து வரைக்கும் இந்த கண்ணாடி வந்து இது மு இது முகத்தில் முழிச்சதுன்னா நம்ம வந்து எப்பவுமே நம்ம இதில் என்னென்ன படைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் எல்லாருமே சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக இருப்போம். அதுதான் இந்த ஐதீகம். மற்றபடி மற்றவங்க வீட்டில் எப்படி செய்கிறாங்களோ தெரியல, எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் செய்கிறோம். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க.